வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்க போகிறோம். இந்த அனாலிசிஸை நமக்கு செஞ்சு கொடுத்தது நம்ம ஒன் ஆஃப் சப்ஸ்கிரைபர், ஒரு இளைஞர் அக்ஷய் அப்படின்றவர். அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஜியோ பாலிட்டிக்ஸை ரொம்ப கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு நபர். நிறையா அவருடைய கருத்துக்கள் நிறையா பதிவிடுவார். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மறக்காமல் அவரை ஃபாலோ பண்ணுங்கள். இது ஒரு டீட்டெயில்டு ஆர்டிக்கல், அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாப்பிக்கு. ஸோ ஃபுல்லாக பாருங்கள். இது இப்போ அவரோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன, அவர் என்ன இதை பற்றி சொல்ல வராரு அப்படின்றத நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். சவுத் காக்கசஸ் ரீஜியன் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான பகுதி. இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், மூன்று நாடுகள் இதில் இருக்குது: அர்மேனியா, அசர்பைஜான், ஜார்ஜியா. இது ஏன் முக்கியமான பகுதி அப்படின்னா, அந்த பரந்து விரிந்த ரஷ்யாவுடைய நிலப்பரப்பு, இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆசிய நிலப்பரப்பு. ஸோ இதை ஒட்டி இருக்கக்கூடிய நாடுகள் ஆசியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரான் இருக்கு, துருக்கி இருக்கு. இந்த ஐரோப்பா மற்றும் ரஷ்யா இந்த கான்டினென்ட், இந்த கண்டத்துக்குள்ள மூன்று முக்கியமான நாடுகள். இதுதான் பவுண்டரி. ஸோ இதில் இரண்டு கடல் பகுதிகள் இருக்கு. ஒன்று கருப்பு கடல்னு சொல்லக்கூடிய, கருங்கடல்னு சொல்லக்கூடிய பிளாக் சி, இன்னொன்று வந்து காஸ்பியன் சி. ஸோ ரொம்ப ரொம்ப கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி தான் இது. பல காலகட்டங்களில் ரோமானியர்கள் ஆரம்பித்து, மங்கோலியர்கள் ஆரம்பித்து, ஓட்டமன் எம்பையர், துருக்கி, ஈரான் மற்றும் உலக போர் ஒன்று இரண்டு தொடர்ந்து யுத்தங்களை சந்திச்சுட்டு வந்த பகுதி இது. ஏன்னா ரொம்பவும் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதினால இந்த இடத்த யார் கண்ட்ரோல் பண்றது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்க இந்த மேப்பில் உங்களுக்கு தெரியும், இது வந்து ரிம்லேண்ட், மெயின்லேண்டுவாங்க. இந்த ரிம்லேண்டுன்றது கடலை ஒட்டி, இந்து மகாசமுத்திரம், இந்து கடலை இங்கே இருக்க கடல் பகுதியில் ஒட்டி இருக்கக்கூடிய நாடுகள், அரேபியன் சீருக்கு ஒட்டி இருக்கக்கூடிய நாடுகள், Caspian Sea, Red Sea. So இந்த இடத்துல சோவியத்தோடைய அந்த சாம்ராஜ்யத்தோட பிரசன்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த காலத்திலேயே அமெரிக்கா மற்றும் யூகே போன்ற நாடுகள், இந்த ஆங்கிலோ சாக்சன் அலையன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஆங்கிலம் பேசக்கூடிய கிறிஸ்டியன் கண்ட்ரிஸ்ன்னு நம்ம சொல்லலாம். இப்போ இந்த ஃபைவ் ஐ அலையன்ஸ் நான் வந்து பேர் ஒரு டீசெண்டாக ஒரு இவங்க வேற ஒரு பேர் வச்சிருக்காங்க, ஃபைவ் அலையன்ஸ் அலையன்ஸ்ன்னு சொல்லி. அதில் ஆங்கிலம் பேசாத மிச்ச நாடுகள் உள்ள வர முடியாது. ஜெர்மனியோ இல்லை இத்தாலியோ ஐரோப்பிய நாடாக இருந்தாலும் அதில் உள்ள இருக்க முடியாது. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, யூகே மற்றும் அமெரிக்கா, கனடா, இந்த ஐந்து நாடுகள் தான் இந்த ஆங்கிலோ சாக்சன் அலையன்ஸ்ன்றது. அவங்களுக்கு இப்போ இந்த பெர்ஸ்பெக்டிவ் நம்ம பார்த்தோம், யார் யார் சாம்ராஜ்யத்தில் எங்கெங்க இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. பிறகு சோவியத் யூனியன் உருவாகும் போது இந்த மூன்று நாடுகளும் சோவியத் யூனியனுடைய ஒரு சுயாட்சி இருக்கக்கூடிய பகுதியாக உருவாக்க சேர்க்கப்பட்டுச்சு. அப்போவுமே பல க கட்டங்களில் இவங்களுக்கும் சோவியத்துக்கும் பிரச்சனைகள் வந்துச்சு. பட் இருந்தாலும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று சோவியத் உடைபடும் வரை இந்த மூன்று நாடுகளுமே ரஷ்யாவுடைய சோவியத்தோடைய ஒரு நா பங்கு பகுதியாக தான் இருந்தாங்க. பிறகு இந்த மூன்று நாடுகள் சேர்ந்து ஒரு ஃபெடரேஷன் உருவாக்குனாங்க, ஒரு ஜாயிண்ட் ஃபெடரேஷன் ஒன்றா இருக்கலாம்னு சொல்லி. பட் ஆறு மாத காலம் தான் அதெல்லாம் தாக்கு பிடிக்க முடிஞ்சது. பிறகு மூன்று தனி நாடுகள் உருவாச்சு. ஒன்று ஜார்ஜியா, ஒன்று அர்மேனியா, ஒன்று அசர்பைஜான். இதோடைய இன்னொரு இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு முக்கியமான ரிலிஜன் வேர்ல்டில், ஒன்று இஸ்லாம், இன்னொன்று வந்து கிறிஸ்டியானிட்டி. இதுதான் இந்த இடம், இந்த மூணு நாடுகள் தான் இதோடைய சங்கமம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த அசர்பைஜான், அர்மேனியா மற்றும் ஜார்ஜியா இதற்கு மேலே போனீங்கன்னா முழுவதும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ நாடுகள் அதிகமாக இருக்கும். கிறிஸ்டியன்ஸ் இருக்கக்கூடிய நாடுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஐரோப்பால இருந்து அன் நீங்கள் ஆர்டிக் வரை அப்படியே போகும். அதே சமயம் இந்த நாடுகளை விட்டு நீங்கள் கீழே வந்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வெஸ்டர்ன் ஏஷியான்னு சொல்லக்கூடிய இந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கணிசமான அளவுக்கு இஸ்லாமிய நாடுகளாக இருக்கும். ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தானில், இந்தியா நடுவில் ஒரு ஒரு நாடு இங்கே இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ், இந்தோனேஷியா, மலேசியா அப்படியே போயிட்டே இருக்கும் சவுத் ஈஸ்ட் ஏஷியா வரைக்கும். அதே பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துருக்கி வரைக்கும், அப்படியே ஆப்பிரிக்காவை பார்த்தீங்கன்னா பல நாடுகள் இஸ்லாமியர்கள் அதிகமாக கொண்ட நாடுகளாக இருக்கும். ஸோ என்றைக்குமே ரெண்டு ரிலிஜனுக்குமே ஒரு சென்சிட்டிவான யுத்தம் அதிகம் வரக்கூடிய பகுதி. அன்னைக்கு காலகட்டங்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் இதை தாண்டி ஐரோப்பாக்குள்ள பரவணும் அப்படின்னு சொல்லி அவங்க போனாங்க. அதை தடுத்து இந்த கிறிஸ்டிய கிறிஸ்டியன்ஸ் வந்து அதை தடுக்கிறாங்க. குறிப்பாக ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன் ஜார்ஜியாவில் இருக்கக்கூடிய மன்னர்கள். அப்போது ஒரு பெரிய யுத்தம்லாம் நடந்துச்சு. ஸோ அங்கே தான் இந்த ரெண்டுமே கன்வர்ஜ் ஆகிற இடம்னால ரொம்ப ஒரு சென்சிட்டிவான இடம், ரிலீஜியஸ் ஆஸ்பெக்ட்லேயுமே நம்ம பார்த்தா கூட. இப்போ சமீப காலத்துக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா ஜார்ஜியா தன்னை ஒரு ஐரோப்பிய நாடாக ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐரோப்பிய யூனியனோடைய பிரதிநிதித்துவம் பெறக்கூடிய கேண்டிடேட்டா அவங்க அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜார்ஜியா இப்போ ஐரோப்பா நாடா மாறுறதுக்கு, ஐரோப்பிய யூனியன் நாடா மாறுறதுக்கான தகுதி அவங்க பெற்றிருக்காங்க. அதுக்குண்டான அப்ளிகேஷனுமே அவங்க போட்டிருக்காங்க. அதே சமயம் அர்மேனியா எடுத்தீங்க அப்படின்னா ரஷ்யா, ஈரான் மற்றும் இந்தியா இந்த நாடுகளோட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு வந்து அர்மேனியா. மூணாவது அசர்பைஜான் எடுத்தீங்கன்னா துருக்கி மற்றும் துருக்கியோட இருக்கக்கூடிய நாட்டோ நாடுகள், பேசிக்கலாக அமெரிக்கா மற்றும் யூகேவோடைய சப்போர்ட்ல இருக்கக்கூடிய நாடு தான் அசர்பைஜான். அசர்பைஜானுக்கு இஸ்ரேலும் சப்போர்ட் பண்றாங்க. நல்லா கவனிங்க, இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை, இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனைன்னு வரும்போது அங்க துருக்கியும் இஸ்ரேலும் எதிரிகள். ஆனா இந்த இடத்துல வரும்போது அசர்பைஜான் அப்படின்னு வரும்போது துருக்கியும் இஸ்ரேலும் நண்பர்கள். இதுதான் நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸ்ல சொல்லுவோம். நிரந்தர நண்பர்களோ எதிரிகளோ ஜாதியோ மதமோ எமோஷன்ஸோ சென்டிமெண்ட்ஸோ எதுவுமே கிடையாதுன்றதுக்கான இன்னொரு உதாரணம் தான் இது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய அனாலிசிஸ் படி இந்த யூகே தான் இப்போ ஆங்கிலோ சாக்சன் அலையன்ஸை லீட் பண்ணக்கூடிய ஒரு நாடு. இன்னைக்கும் ரஷ்யாவை அந்த அந்த கடல் பகுதிகளுக்கு வர விடக்கூடாது, அந்த கடல் பகுதியோட ஆக்சஸ் கிடைக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக அந்த ஸ்ட்ராட்டஜியை கிரேட் கேம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த கிரேட் கேம் இப்பவும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையோட ஆசிரியர் சொல்றார், அக்ஷய் சொல்றாரு. என்னன்னா, ஒன்று இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா காஸ்பியன் சி, இன்னொரு பக்கம் எடுத்தீங்கன்னா பிளாக் சி. இந்த நாடுகளுடைய ரஷ்யாவுடைய பிரசன்ஸ் இந்த மூன்று காக்கேஷியன் நாடுகளுடைய இல்லை இல்லாம போச்சு அப்படின்ற போது அந்த கடல் பகுதிக்கு ரஷ்யா வரக்கூடிய அந்த இது தொடர்பு கட்டாயிடும். இப்போ கட்டாவது ஏன் அந்த கடல் பகுதிகள்னா அவங்க மீன் பிடிக்க வரல, இதுதான் ட்ரேட் ரூட். இந்த ரிம் கண்ட்ரிஸ்ன்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல தான் இந்த ட்ரேட் ரூட் வருது. ட்ரேட் ரூட் இல்லாம நீங்க வந்து நிலப்பரப்பு லேண்ட் லாக்டா அந்த பக்கம் என்ன இருக்கு, ஆர்டிக் இருக்கு. மூணு மாத காலம் தான் அந்த தண்ணியை வந்து உருகும். இப்போ அந்த இடத்துல அவங்களால நேவிகேட் பண்ண முடியாது. ஸோ ரஷ்யாவுக்கு உள்ள வரக்கூடிய பொருட்கள், ரஷ்யாவிலேருந்து வெளியில போகக்கூடிய பொருட்கள் எப்படி போகும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. இந்த காரணத்துக்காக தான் ரஷ்யா தன்னுடைய இராணுவ வலிமையை அதிகப்படுத்திக்கிட்டு புத்தின் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு சண்டையே இல்லாம கிரீமியா அப்படின்ற ஒரு சிறு பகுதியை அவங்க பிடிச்சு அவங்க நாட்டோட அனெக்ஸ் பண்றாங்க. கிரீமியாவுடைய காரணம், அந்த பிடிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பிளாக் சீல அந்த துறைமுக பகுதி நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு உக்ரைன் ரஷ்யா சண்டையில ரஷ்யா கணிசமான அளவுக்கு வீக்கா இருக்காங்க. இந்த சென்ஸ் அவங்க உக்ரைனோடைய சண்டையை மேனேஜ் பண்ண முடியுமே தவிர இந்த பகுதிகளில் தன்னுடைய இராணுவத்தையோ இல்லை நேரடியாகவோ இல்லை உளவுத்துறையோ வச்சு அவங்க பிரசன்ஸை வந்து கொடுக்க முடியல. அதே காரணங்களுக்காக தான் இந்த யுத்தத்துல இத்தனை ஆயிரம் லட்சம் கோடி அவங்க செலவு பண்ணி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வீரர்களை இழந்த பிறகும் கிரீமியாவை ஒட்டி இருக்கக்கூடிய உக்ரைனிய கடல் பகுதிகள் தான் அவங்க வந்து நான் நெகோஷியபிளா இந்த பிரச்சனையில வைக்கிறாங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த பகுதி நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு. ஏன்னா அமெரிக்கா மற்றும் யூகே இந்த மூணு நாடுகளை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளை இது பண்றாங்க. அப்படியே அந்த மேப்பை தள்ளி இந்த மேப்பை பார்த்தீங்கன்னா இதே காரணத்துக்காக தான் பாகிஸ்தானும் உருவாக்கப்பட்டுச்சு யூகேவால அப்படின்றது ஆசிரியரோட இது ஒரு வகையில சரிதான். பாகிஸ்தானை வந்து ஒரு பஃபர் ஸ்டேட்டா உருவாக்கும் பொழுது, ஏன்னா அன்னைக்கு இருந்த சோவியத் ரிப்பப்ளிக் நீங்க நல்லா எடுத்து பா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு சோவியத் ரிப்பப்ளிக்கு நம்மளுடைய பங்குல இருந்த நேரு அவர்கள் ஒரு சோசியலிஸ்ட் இதுல தான் அவர் இருந்தார். ஸோ அரசியல் ரீதியா அந்த சோசியலிசம் அப்படின்றது நமக்கு ஒரு இதுவாக இருந்துச்சு. நம்ம அப்படியே இந்திரா காந்தி அவர்களுடைய ஏராவும் பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிச சித்தாந்தம்ன்றது நம்ம கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. ஸோ நட்பு நாடாக இருக்கக்கூடிய சோவியத் மற்றும் இந்தியா நாளைக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்றா இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதை பிரியாமல் ஒரு ஒன்றா இருந்ததுன்னா கராச்சி துறைமுகம் நம்ம கிட்ட இருந்திருக்கும், கவடார் துறைமுகம் நம்ம கிட்ட இருந்திருக்கும். அப்போ இதுக்கு மேல இருக்கக்கூடிய நாடு எது? கஜகஸ்தான், துர்க்மெனிஸ்தான் சொல்லி இந்த இந்த நாடுகள் சென்ட்ரல் ஏஷியன் நாடுகள் வரும். அன்னைக்கு அது சோவியத் கூட இருந்துச்சு. அப்ப நேரா ஒரு ரோடை போட்டிருந்தாங்க இந்தியாவும் ரஷ்யாவும் அன்னைக்கு இருந்த சோவியத்தும்னா, அப்ப நேரடியா அரேபியன் சி இந்தியன் ஓஷனுக்கு ரஷ்யாவுக்கு ஒரு ஆக்சஸ் கிடைச்சிரும். அது கிடைக்காம இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட் தான் பாகிஸ்தான் அப்படின்றதான் ஆசிரியர் வைக்கக்கூடிய இந்த ஒரு வாதம். இதுல ஒரு அளவுக்கு கணிசமான அளவுக்கு உண்மையும் இருக்கு.
ம- ஆஹ் இரு ப- மதங்கள் ஒன்றா இருக்க முடியல, அதனால வந்து டூ நேஷன் தெரியும் நம்ம சொன்னா கூட ஜியோ பொலிட்டிக்கலா இதை ஆதரிச்சு இதை செஞ்சு கொடுத்தது யூகே. யூகே அன்னைக்கு இருந்த பிரிட்டன் இதை ஏன் செஞ்சதுக்கான காரணத்துல one of the main reason இவர் அக்ஷய் சொல்லக்கூடிய இந்த ஒரு பாயிண்ட். இப்போ இந்த கிரேட் கேம்ல என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆஹ், ரஷ்யா கணிசமான அளவுக்கு வீக்காக இருக்காங்க. இப்போ அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இந்த இடத்துல அதிகமாக இல்லை. ஆர்மேனியா இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. ஸோ யூகேவோடைய பிளான் என்ன அப்படின்னா, இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தோம், இந்த ரூட் எங்கே வருதுன்னு பாருங்க. ஜாங்சூர் காரிடர் அப்படின்னு சொல்லி சைனாவோடைய ஒரு முக்கியமான இது, சைனாவுடைய ஈஸ்டர்ன் சீ போர்ட்ல ஆரம்பிச்சு கஜகஸ்தான் வழியா சவுத் காக்கஸ் இந்த நாடுகள் மூன்று நாடுகள் வழியா துருக்கி போய் துருக்கியிலிருந்து ஐரோப்பாவை கனெக்ட் பண்ணக்கூடியது. இந்த ரூட் அவங்க கனெக்ட் பண்ணிட்டாங்கன்னா எந்த அளவுக்கு ஏற்றுமதி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க சைனான்றது நமக்கு தெரியும். ஸோ கிளியர் கட்டாக கடலை அவாய்ட் பண்ணி இந்த மலாக்கா ஸ்ட்ரைட் போன்ற அந்த சோக் பாயிண்ட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணி இந்த வழியாக உள்ளே போகிறதுக்கு ப சரக்கு போக்குவரத்துக்கு அவங்களுக்கு ஒரு மெயின் இது கிடைச்சிருச்சு. ப்ளஸ் அங்கேருந்து சென்ட்ரல் ஏஷியன் நாடுகள்லேருந்து கேஸ் மற்றும் எரிபொருள், இது ரொம்ப ரொம்ப முக்கியம் சைனாக்கு, இதையும் அவங்களால கொண்டு வர முடியும். ஸோ இந்த ரூட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மூன்று நாடுகளோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்தியா ரஷ்யா பிளான் பண்ணக்கூடிய இந்தியா ரஷ்யா ஈரான் ஆஹ் நம்ம இஸ்ரேலா இருக்கட்டும், இந்த நாடுகள்லாம் பிளான் பண்ணக்கூடிய I N S T C International North South Transport Corridor, இதை பற்றி நம்ம ஏற்கனவே டீட்டெயிலாக ஒரு காணொலி போட்டிருக்கோம். அதுக்கும் இந்த மூன்று நாடுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு. இப்போ கேம் என்ன அப்படின்னா, யூகே என்ன பண்றாங்க அப்படின்னா, இது யார் பண்றாங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. ரிச்சர்ட் மோரே, பிரிட்டிஷ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியான எம்ஐ சிக்ஸோடைய தலைவர், துருக்கியோடைய முன்னாள் தூதரகர். இவர் தான் இந்த இதை டிரைவ் பண்றாப்புல, இந்த யூகேவோடைய இந்த அஜெண்டாவை டிரைவ் பண்றாங்க. அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா அவுட் டர்க்கி இன் அப்படின்றத அவர் சொல்றாரு. ஸோ டர்க்கி இன் ரஷ்யா அவுட்னா என்ன அர்த்தம்? துருக்கியோட ராணுவம் வந்து நிற்க போதா? கண்டிப்பாக கிடையாது. இதற்கு சில டூல்ஸ் அவங்க பயன்படுத்துவாங்க. அந்த டூல், மெயின் டூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேடிகலைசேஷன். கடந்த மூணு வருடங்கள்ல, மூன்றுல நான்கு வருடங்கள் வச்சுக்கோங்க, இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து இந்த அமைதியா இருந்த அந்த மூன்று நாடுகள் மேல எவ்வளோ தாக்குதல் நடந்திருக்குன்னு பாருங்க. அசர்பைஜான் அர்மேனியா யுத்தத்தை நம்ம பார்த்தோம். ஆஹ் இதுவரை அமைதியா இருந்த ஜார்ஜியால தீவிரவாத தாக்குதல்கள் அதிகமானதை பார்க்கிறோம். இந்த ரேடிகலைஸ்டான குரூப் ஐஎஸ்ஐஎஸ், அல் கொய்தாவுடைய ஆப்ரேஷன்ஸ், இதெல்லாம் அங்கே நடக்கக்கூடிய சூழ்நிலையும் நம்ம பார்க்குறோம். இதை தான் அவங்க ஒரு டூலா எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. திரும்பவும் இந்த கிரேட் கேம்ல இதை தான் அவங்க டூலா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். துருக்கியோடைய நேஷனல் இன்டெலிஜென்ஸ் அகாடமி ரிப்போர்ட், அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் பாருங்க. அதுல அவங்களுடைய சென்ட்ரல் ஏசியா, மத்திய ஆசிய பகுதிகளில் தங்களுடைய அம்பிஷன்ஸ் என்ன அப்படின்னுங்க. துருக்கியோடைய நாடும் அதோடைய பொருளாதாரத்துக்கும் அவங்களுடைய அம்பிஷன்ஸ் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ இதுக்கு பின்னாடி யூகே மற்றும் அமெரிக்கா இருக்கு அப்படின்னு நிதர்சனமான உண்மை. துருக்கி தன்னுடைய கட்டிங் எட்ஜ் ஆயுதங்கள் நம்ம சொல்லுவோம். கட்டிங் எட்ஜ் அவங்க பைராக்டர் டிபி டூ ட்ரோனாக இருக்கட்டும், அவங்களுடைய ஸ்பெஷல் மிசைல்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே அவங்க அசர்பைஜானுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஜார்ஜியாவுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா கவனிங்க, ஜார்ஜியா தன்னை ஒரு ஐரோப்பா நாடாக ஐடென்டிஃபை பண்ணிக்குது, அசர்பைஜான் தன்னை ஒரு இஸ்லாமிய நாடாக ஐடென்டிஃபை பண்ணிக்குது. ஸோ துருக்கியோட இருக்க ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்காங்க. அதே சமயம் இஸ்ரேல் தன்னுடைய பங்குக்கு அந்த கூட்டணியில் இருக்கிறதுனால அவங்க அசர்பைஜானுக்கு சப்ளை சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு கிறிஸ்டியன் கண்ட்ரியாக இருக்கக்கூடிய அர்மேனியாவுக்கு ரஷ்யா சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்ஸ்னால ரஷ்யா சப்போர்ட் பண்ணுது, அவங்களுக்கு அந்த கடல் பகுதிகள் தேவை. கூடவே ரஷ்யாவுடைய நண்பனான ஒரு இஸ்லாமிய நாடான ஈரான் அர்மேனியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது. இதுல இன்னொரு நாடு மிக முக்கியமா இந்தியா அர்மேனியாவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய அதிகமான ஆயுத ஏற்றுமதி அப்படின்றது இப்போ நம்ம அர்மேனியாவுக்கு தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பினாக்கா, ஆகாஷ் போன்ற மிசைல்ஸை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்தியாவுக்கு ஏன் இங்கே பிரசன்ஸ் தேவைன்னா, இந்த கூட்டணியில ரஷ்யா, ஈரான் மற்றும் இந்தியா, இந்தியாவோட மிக முக்கியமான பங்கு இருக்கு. ரஷ்யா நம்மளை இந்த இடத்துல சப்போர்ட் பண்ண சொல்றாங்க. நமக்கும் அங்கே ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அந்த ட்ரேட் ரூட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். உலகத்திலேயே இது வரலாற்றிலே இந்த வருடம் தான், அதாவது சமீப கால வரலாற்றிலே இந்த வருடம் தான் நம்ம அதிகமான ஏற்றுமதி பண்ணியிருக்கோம், எட்நூறு பில்லியன் டாலர். இது இன்னும் ஒரு பத்து வருடங்கள்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரில்லியன் டாலருக்கும் மேலே போகக்கூடிய வாய்ப்புகள், ரெண்டு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர் போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்போ ரூட்டை செக்யூர் பண்ணாம நம்ம வெறும் ஏற்றுமதி வச்சு பண்ணணும்னு நினைச்சோம்னா நம்மளால முடியாது. ஸோ நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டுமே அங்கே இருக்கு. இப்போ அடுத்தது சென்ட்ரல் ஏஷியா நாடுகளுக்கு உண்டான த்ரெட் இப்போ தெளிவாக வந்துருச்சு. துருக்கியோடைய அந்த ராடிகலைசேஷனை யூஸ் பண்ணி துருக்கியோடைய ஆப்ரேட்டிவ்ஸை வச்சு இந்த நாடுகளில் ஆட்சி மாற்றம், ஜார்ஜியாவில் ஆட்சி மாற்றம் எப்போ வேணாலும் நடக்கலாம். பங்களாதேஷ் மாதிரியான ஒரு சூழ்நிலை அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அங்கே ஏற்கனவே இந்த கிரேட் கேம் ஸ்டார்ட் பண்ணி யூகே போன்ற நாடுகள் சிவியராக ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அர்மேனியா இந்தியா மற்றும் ஈரானோட சப்போர்ட்னால தாக்கு பிடிச்சி நின்றுட்டு இருக்கு. ஏன்னா அர்மேனியா தான் ஒரு முக்கியமான பிளாக். அதை தடையை நீக்கிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அசர்பைஜான் வைத்து இந்த இடங்கள்ல போகலாம். அப்புறம் அப்படியே கஜகஸ்தான், துர்க்மெனிஸ்தான் போன்ற நாடுகளில் சமீப காலங்களில் ஒன்றரை வருட காலங்களில் இங்கேயும் தீவிரவாத தாக்குதல்கள் நடந்ததை நம்ம பார்த்தோம். இந்த எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாகாணத்தில் ரஷ்யாவில் ஒரு கொடூரமான ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத தாக்குதல் ஜஸ்ட் ஒரு நாலு மாசம் முன்னாடி தான் நடந்ததை நம்ம பார்த்தோம். அவங்க பெரிய ஒரு ஷாப்பிங் மாலில் உள்ள போய் கண்மூடித்தனமாக சுட்டு ஒரு ஐம்பத்தஞ்சு பேர் இறந்தது. ஸோ இது எல்லாமே இந்த கிரேட் கேமோட டூலாக தான் நம்ம பார்க்குறோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் இன்னொரு முக்கியமான இது இருக்கு. என்னன்னா இந்த டர்க்கியோடைய இன்ஃப்ளூயன்ஸ், இந்த பேன் டர்க்கிசம் சொல்லக்கூடிய இந்த இன்ஃப்ளூயன்ஸ், இதனால நம்ம எவ்வளோ சஃபர் ஆயிருக்கோம் ஒரு அறுநூறு வருடம் எழுநூறு வருடம் ஹிஸ்டரியை முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதை திரும்ப ஏற்படுத்தாமல் இருக்கணும் அப்படின்ற போது இந்த சென்ட்ரல் ஏஷியன் நாடுகளுக்கு வந்துட்டாங்கன்னா இப்போ மிச்சம் இருக்கிறது யாருன்னு பாருங்க, நடுவில் ஈரான். ஸோ ஈரானை வீழ்த்துறதுக்கான எல்லா வேலைகளும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்தது மிச்சம் இருக்கக்கூடிய நாடு ஆப்கானிஸ்தான். ஸோ ஆப்கானிஸ்தானுக்குள்ள இவங்க உள்ள வந்துட்டாங்கன்னா நாட்டோ மற்றும் அந்த கூட்டாளி நாடுகள் ஆப்கானிஸ்தானுக்கு வராங்க அப்படின்ற போது அடுத்தது அவங்க எய்ம் பண்றது திபெத் மற்றும் ஷிங்ஜியாங். இன்னைக்கு சைனாவுடைய ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய திபெத் மற்றும் ஷிங்ஜியாங். ஏற்கனவே இரண்டு நாடுகள் நமக்கு ரொம்ப ட்ரபிளா இருக்கு. ஒன்று பக்கம் பங்களாதேஷ், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்.
இதுக்கு மேலே இன்னொரு இதுவும் வந்துச்சு அப்படின்ற போது இந்தியாவுக்கும் குறிப்பாக காஷ்மீருக்குமே ஒரு பெரிய த்ரெட் இருக்கு. ரொம்ப வருடம் முன்னாடியே காஷ்மீரில் ஒரு மிலிட்ரி பேஸ் வேணும்னு கேட்ட வரலாறுலாம் இருக்கு. எந்த ஒரு இந்திய பிரதமருமே இது வரைக்கும் அதை அனுபவிக்கல, அனுமதிக்கவும் கூடாது. பட் இந்த இடத்துல ரஷ்யா ஃபால் ஆகி இதில் தோத்து போய் இல்லை யூகே அதில் ஜெயிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஆப்கானிஸ்தான் தாண்டி முதல்ல ஈரான் விழுந்துருச்சு நாளைக்கு அப்படின்ற பட்சத்தில் இது லாங் டேர்மில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஜியோ பொலிட்டிக்ஸில் ஏற்படுத்தும் அப்படின்றது தான் இந்த ஆசிரியருடைய கட்டுரையுடைய முடிவு. அக்ஷயோடைய இந்த அனாலிசிஸ் உங்களுக்கு எப்படி இருக்குது? இந்த மாதிரியான அனாலிசிஸ் உங்களுக்கு ஃபர்தராக தேவையா அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அவருடைய ட்விட்டர் ஐடி லிங்க்ல கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காம போய் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை அக்ஷய் அவர்களை படித்து உங்களுக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்ண சொல்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.